வணக்கம். முக்கிய செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி ஒன்றியம் தூத்தரிங்கப்பட்டு நடுநிலைப் பள்ளியில் 14/3/2025 வெள்ளிக்கிழமை ஐம்பெரும் ஆண்டு விழா தலைமை ஆசிரியர் திரு கி. திருமால் தலைமையில் நடைபெற்றது. விழாவிற்கு திரு நடராஜன், திருமதி ஹேமாவதி வாசு, திரு செல்வராஜ், திரு ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆசிரியை திருமதி ஜே விஜயலட்சுமி வரவேற்புரை நிகழ்த்தி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். திருமதி கலைமகள் அவர்கள் ஆண்டறிக்கை வாசிக்க திருமதி அனிதா தொலைநோக்கு திட்டத்தை வாசித்தார். ஆண்டு விழாவை வட்டார கல்வி அலுவலர்கள் திரு கமலக்கண்ணன், திரு மணிகண்டன் தொடங்கி வைத்தார்கள். 100% பள்ளிக்கு வருகை, ஓவியம் மற்றும் கலை திருவிழாவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கேடயம், மெடல் ஆகியவைகளை டிராபிக் ராமசாமி சமூக நல அறக்கட்டளையின் நிறுவனரும் மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளருமான ஆரணி கனிமொழி ட்ரேடர்ஸ் தலைமை மேலாண்மை இயக்குனர் திரு ஆரணி ஆர். ராஜன் அவர்கள் வழங்கினார்கள். ஆண்டு விழாவில் கலந்து கொண்ட மாணாக்கர்களுக்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு கோ ஜெகதீசன் அவர்கள் பரிசுகளை வழங்கினார். பள்ளி புனரமைப்பு பணிகளை டிவிஎஸ் சீனிவாசன் அறக்கட்டளைகள் இயக்குனர் திரு அகிலன் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். பள்ளிக்கு சீர் வழங்கும் நிகழ்வை திரு புஷ்பராஜ், திரு ரஞ்சித்குமார், திருமதி ஹாசியா பர்வின் ரியாஸ் ஆகியோர் தொடங்கி வைத்தார்கள். விழாவில் பிஆர்பி மேற்பார்வையாளர் திருமதி ஜெயசீலி, ஆசிரியர் பயிற்றுனர்கள் திரு வடிவேலன், திரு ஐயாசாமி, மக்கள் சமூக பாதுகாப்பு சங்க விவசாயிகள் பாதுகாப்பு அணி மாநில தலைவர் திரு தா சிவானந்தம், சேவரத்னா, திரு ஐ கே மணி, மீனாட்சி மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள், பள்ளி மேலாண்மை குழு தலைவர், துணைத் தலைவர்கள், உறுப்பினர்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். நிகழ்ச்சிகளை திருமதி சுமதி, திருமதி சரஸ்வதி, திருமதி உஷா, திருமதி ரம்யா ஏற்பாட்டில் மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் ஆசிரியர் திருமதி ரம பிரபா நன்றி கூற நாற்றுப்பண்புடன் விழா இனிதே நடைபெற்றது.
நன்றி கலந்த இனிமையான மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு எனது சிறிய உரையை உங்களுக்காக நிகழ்த்துகிறேன். அரசு பள்ளி என்பது ஒரு காலத்தில் ஓஹோ என்று இருந்தது. இடையில் அந்த சில மாற்றங்களினால் நவீன காலத்திற்கு மாறும்போது அரசு பள்ளியில் சேர்வதை தவிர்த்து தனியார் பள்ளியில் மிக விலை உயர்ந்த பள்ளியிலே சேர்த்து படிக்க வைத்து நாம் கடனாளியாக ஆகிறோம் என்பது ஒவ்வொரு பெற்றோருக்கும் மனசாட்சி ரீதியாக தெரியும்.
அந்த அளவிலே இல்லாமல் இன்று அரசு பள்ளி அரசு பள்ளிக்கே நிகராக, தனியார் பள்ளிக்கு நிகராக என்று சொல்லிவிடக்கூடாது, அரசு பள்ளிக்கே நிகராக இன்றைக்கு தமிழகத்திலே கல்வி வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைக்கு கூட தமிழக அரசு பட்ஜெட்டிலே சுமார் 1000 கோடி பணம் ஒதுக்கியிருக்கிறார்கள். கூடுதல் வகுப்பறை கட்டுவதற்கும் சயின்ஸ் லேப் போன்ற அமைப்புகளை செய்வதற்கும் 1000 கோடி பணம் இன்று பட்ஜெட்டிலே ஒதுக்கப்பட்டுள்ளது. இன்று ஒரு சிறப்பான நாள். இது ஒரு மறக்க முடியாத ஒரு நாள். டிராபிக் ராமசாமி சமூக நல அறக்கட்டளையின் சார்பாக இந்த பள்ளிக்கு பள்ளி தேடி விருது என்கின்ற ஒரு பாராட்டை இந்த பள்ளி பெற்றுள்ளது. ஒரு வரலாற்று சிறப்பு என்பதை நான் உங்கள் மத்தியிலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அடுத்த ஆண்டு இது உயர்நிலை பள்ளியாக இந்த ஊர் பொதுமக்கள் மாற்றுவார்கள் என்பது நம்பிக்கையோடு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.
Starwoods செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது வெங்கட். நன்றி, வணக்கம்.